நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதிலுள்ள அனைத்து கொடியாடுகளும் அதனோட குட்டிகளும் விற்பனைக்கு இருக்குது. 2 குட்டி ஆடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா 5 எண்ணிக்கையிலும், ஒரு குட்டி உடைய ஆடுகள் அப்படின்னு பார்த்தா 8 எண்ணிக்கையிலையும் விற்பனைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சினை குறாட்களும் 2 பல் தரத்தில், 4 பல் தரத்தில் மற்றும் 6 பல் தரத்தில் 12 எண்ணிக்கையில் விற்பனைக்கு இருக்குது. வளர்ப்புக்கேற்ற கிடா குட்டிகளும் 6 மாதம் முதல் 7 மாதம் உடைய வளர்ப்புக்கேற்ற குட்டிகளும் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்கள்ட்ட முன்பதிவு செய்தால் மூலிக்காது ஆடுகளும் மற்றும் கருப்பு நிற ஆடுகளும் முன்பதிவு செய்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆடுகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. பாண்டியன் என்கின்றவங்கள தொடர்பு கொள்ளுங்க. அவங்களோட அலைபேசி எண் 9944823270 என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.